தோல்வி வந்துவிடுமோ என்று அஞ்சும் எண்ணம் நம் பலரின் மனதிலும் ஆழமாக பதிந்திருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், பயம் என்பது ஒரு மாயை. அது நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும் ஒரு திரை. இந்த திரையை நாம் அகற்றிவிட்டு தோல்வியின் மறுபக்கத்தை பார்க்க வேண்டிய நேரம் இது. தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு படிக்கல், அது ஒரு பாதை. நாம் கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்கும் நம்மை நாமே செதுக்கிக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு தோல்வியிலும் நாம் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொள்கிறோம், ஒரு புதிய பார்வையை பெறுகிறோம். உதாரணமாக, தாமஸ் எடிசன் பல ஆயிரம் முறை தோல்வி கண்ட பிறகுதான் மின்விளக்கை கண்டுபிடித்தார். ஒவ்வொரு தோல்வியையும் அவர் இது வேலை செய்யாத ஒரு வழி என்பதை கண்டுபிடித்தேன் என்றுதான் கூறினார். அவருடைய விடாமுயற்சிதான் இன்று உலகையே வெளிச்சமாக்கியது. அவர் பயந்து ஒதுங்கி இருந்தால் நாம் இன்றும் இருளில்தான் இருந்திருப்போம். அதேபோல் J.K. Rowling Harry Potter நாவலை எழுதுவதற்கு முன்பு பல பதிப்பாளர்களால் நிராகரிக்கப்பட்டார். ஆனால் அவர் மனம் தளரவில்லை. தனது கனவை உறுதியுடன் பின்தொடர்ந்தார். இன்று ஹாரி பாட்டர் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோரால் கொண்டாடப்படும் ஒரு படைப்பு. இவர்களைப் போலவே நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தோல்விகள் வரலாம். ஒரு தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்காமல் போகலாம். ஒரு நேர்காணலில் வெற்றி பெற முடியாமல் போகலாம். ஒரு தொழில் முயற்சியில் பின்னடைவு ஏற்படலாம். ஆனால் அந்த தருணங்களில் நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாம் எழுந்து நிற்கிறோமா அல்லது விழுந்து கிடக்கிறோமா? தோல்வியின் முக்கியத்துவத்தை ஒரு மரக்கன்றுடன் ஒப்பிடலாம். அதை நடவு செய்யும் போது அது சிறியதாகவும் பலவீனமாகவும் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது காற்றையும் மழையையும் வெயிலையும் தாங்கி ஒரு பெரிய ஆலமரமாக வளர்கிறது. அதன் வேர்கள் ஆழமாக பதிந்து அது நிலையாக நிற்கிறது. அதேபோல் நம் வாழ்க்கையிலும் வரும் சவால்களும் தோல்விகளும் நம்மை வலிமையாக்குகின்றன, நம்மை ஆழமாக வேரூன்றச் செய்கின்றன. ஆகவே தோல்வி வந்துவிடுமோ என்று அஞ்ச வேண்டாம். தோல்வியை ஒரு ஆசிரியராக பாருங்கள். அது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதை கவனியுங்கள். உங்கள் தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டு அடுத்த முறை இன்னும் சிறப்பாக செயல்படுங்கள். தோல்வி என்பது ஒரு சோதனை. அது உங்கள் பலத்தையும் உங்கள் உறுதிப்பாட்டையும் சோதிக்கும். இந்த சோதனைகளில் நீங்கள் உறுதியாக நின்றால் வெற்றி நிச்சயம் உங்கள் வசமாகும். தோல்விகளை நாம் இறுதி முடிவாக பார்க்காமல் எங்கு தவறு செய்தோம் என்பதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த முறை சிறப்பாக செயல்பட நமக்கு உதவும் ஒரு பாடம். நம்மை தடுக்கும் மிகப்பெரிய சக்தி பயம்தான். என்ன நடந்தாலும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொண்டால் பயம் தானாகவே நீங்கிவிடும். மனிதர்களாகிய நாம் தவறு செய்வது இயல்பு. தவறுகள் செய்வதால் தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். தவறு செய்ய பயப்படுவதை விட தவறு செய்யாமல் எதுவும் கற்றுக்கொள்ளாமல் இருப்பதே மிகப்பெரிய தவறு. ஒரு குறிக்கோளை அடைய விடாமுயற்சி மிகவும் முக்கியம். முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைக்காவிட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்வதன் மூலம் வெற்றியை அடைய முடியும். சவால்கள் வரும்போது அவற்றை ஒரு பிரச்சனையாக பார்க்காமல் நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பாருங்கள். ஒவ்வொரு சவாலும் நம்மை வலிமையாக்கும். உங்களால் முடியும் என்று நம்புங்கள். உங்களின் திறமைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களின் சுய சந்தேகம் மட்டுமே உங்களை தடுத்து நிறுத்தும். வெற்றியை ஒரு குறிப்பிட்ட இலக்காக பார்ப்பதை விட அது ஒரு தொடர்ச்சியான பயணம் என்று பாருங்கள். இந்த பயணத்தில் கற்றல், வளர்ச்சி மற்றும் அனுபவங்கள் நிறைந்துள்ளன. நீங்கள் விழும்போதுதான் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் விழ பயப்படும் போது அல்ல. வெற்றிக்கான பாதை பெரும்பாலும் தோல்விகளின் கற்களால் ஆனது. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான ஒரு படிநிலையே, பின்வாங்குவதற்கான காரணம் அல்ல. பயம் என்பது ஒரு தற்காலிக உணர்வு, தைரியம் என்பது ஒரு நிரந்தரமான தேர்வு. உங்கள் மிகப்பெரிய பலம் நீங்கள் எத்தனை முறை வீழ்கிறீர்கள் என்பதில் இல்லை, மாறாக நீங்கள் எத்தனை முறை எழுந்து நிற்கிறீர்கள் என்பதில் தான் உள்ளது. வெற்றி என்பது ஒரு பெரிய படியை பின்தொடர்வது அல்ல, பல சிறிய படிகளை பின்தொடர்வது. நீங்கள் ஒருபோதும் முயற்சிக்காவிட்டால் உங்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. உங்கள் தோல்விகள் உங்கள் கதைக்கு ஆழத்தையும் உங்கள் வெற்றிக்கு அர்த்தத்தையும் சேர்க்கின்றன. தோல்வி என்பது விளையாட்டின் ஒரு பகுதி. அதை ஏற்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறவும் செய்யுங்கள். தோல்விகளை நாம் ஒரு இறுதி நிலையாக பார்க்கக்கூடாது. மாறாக அவை ஒரு சுழற்சியின் ஒரு பகுதி. நாம் முயற்சிக்கிறோம், கற்றுக்கொள்கிறோம், மேம்படுத்துகிறோம், மீண்டும் முயற்சிக்கிறோம். இந்த சுழற்சி தான் நம்மை வெற்றிக்கு இட்டு செல்லும். தோல்வி குறித்த பயம் நம்மை புதிய விஷயங்களை முயற்சிக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. இந்த பயத்தை நாம் கடந்து செல்லும் போதுதான் புதிய திறமைகளையும் வாய்ப்புகளையும் கண்டறிய முடியும். நாம் அனைவரும் தவறு செய்வோம். ஆனால் புத்திசாலித்தனம் என்பது தவறுகளை செய்யாமல் இருப்பது அல்ல, மாறாக நம் தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு அவற்றை மீண்டும் செய்யாமல் இருப்பதே ஆகும். வெற்றியோ தோல்வியோ ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஏதேனும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இந்த பாடங்கள் நம்மை இன்னும் வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் ஆக்குகின்றன. வெற்றி என்பது ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைவது மட்டுமல்ல, அது இலக்கை நோக்கி நாம் எடுக்கும் ஒவ்வொரு அடியும், நாம் கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு பாடமும், நாம் கடந்து வரும் ஒவ்வொரு சவாலும் அடங்கிய ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. உங்களிடம் உள்ள உள் பலத்தையும் விடாமுயற்சியையும் நம்புங்கள். நீங்கள் நினைப்பதை விடவும் நீங்கள் வலிமையானவர்கள். நீங்கள் ஒருபோதும் முயற்சியை நிறுத்தாதவரை நீங்கள் உண்மையாகவே தோல்வியடையவில்லை. ஒவ்வொரு முயற்சியும் உங்களை உங்கள் இலக்குக்கு இன்னும் நெருக்கமாக கொண்டு செல்கிறது. நாம் அனைவரும் வெற்றியை மட்டுமே துரத்துகிறோம். ஆனால் வெற்றிக்கான பாதை பெரும்பாலும் தோல்விகளால் ஆனது என்பதை மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு தோல்வியும் நாம் எங்கே தவறு செய்தோம் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. அது நமக்கு ஒரு புதிய பாடத்தை, புதிய அனுபவத்தை அளிக்கிறது. நீங்கள் விழும் ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். விழுவது இயல்பு, ஆனால் எழுந்து நிற்க மறுப்பதுதான் உண்மையான தோல்வி. குழந்தை நடக்கும் போது பலமுறை விழுகிறது, ஆனால் மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க முயற்சி செய்கிறது. அதேபோல் நாமும் சவால்களை எதிர்கொள்ளும் போது பலமுறை விழுவோம், ஆனால் மீண்டும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்யும் போதுதான் நாம் கற்றுக்கொள்கிறோம், வளர்கிறோம். பயப்படாதே, முயற்சி செய். முயற்சி செய்யாததுதான் மிகப்பெரிய தோல்வி. தோல்வி வந்துவிடுமோ என்ற பயத்தில் நாம் பல வாய்ப்புகளை இழந்து விடுகிறோம். ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பே தோல்வி வந்துவிடும் என்று நினைத்து அதை கைவிடுவதுதான் மிகப்பெரிய தோல்வி. முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, தோல்வி அடைந்தால் அனுபவம். இரண்டுமே உங்களுக்கு நல்லதுதான். உங்கள் தவறுகளை ஒரு ஆசிரியராக பாருங்கள், எதிரியாக அல்ல. நம் தவறுகள் நம்மை செதுக்கும் சிற்பியின் உளி போன்றவை. அவை வலியை தரலாம், ஆனால் இறுதியில் ஒரு அழகான வடிவத்தை உருவாக்கும். உங்கள் தவறுகளை ஆராயுங்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், முன்னேறுங்கள். நீங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். எத்தனை தடைகளை தாண்டி வந்திருக்கிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். அதே தைரியம் இப்போதும் உங்களிடம் இருக்கிறது. கடந்த காலத்தில் நீங்கள் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளீர்கள். அப்போது நீங்கள் எப்படி தைரியமாக இருந்தீர்களோ அதே தைரியம் இப்போதும் உங்களிடம் இருக்கிறது. அதை நம்புங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் பயங்களை பற்றி நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது வழிகாட்டிகளிடம் பேசுங்கள். உங்கள் பயங்களை பகிர்ந்து கொள்ளும் போது அவை வலுவிழக்கத் தொடங்கும். ஒரே பெரிய லட்சியத்தை அடைய முயற்சிக்காமல் அதை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு படியாக அடைய முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் உங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும். தவறுகளை பற்றி வெட்கப்படாதீர்கள். ஒவ்வொரு தவறும் நீங்கள் முன்னேற உதவிய ஒரு பாடம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து கற்றுக்கொண்டு அதை ஒரு கொண்டாட்டமாக பாருங்கள். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான பாதை உண்டு. உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது தேவையற்ற மன அழுத்தத்தையும் பயத்தையும் மட்டுமே ஏற்படுத்தும். உங்கள் சொந்த முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கள். என்னால் முடியாது என்ற எதிர்மறை எண்ணங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். என்னால் முடியும், நான் முயற்சிப்பேன் என்று நேர்மறையாக சிந்தியுங்கள். நீங்கள் எதில் சிறப்பாக இருக்கிறீர்களோ அந்த திறமைகளை மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இறுதியாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் நம் கையில் இல்லை. ஆனால் முயற்சி செய்வதும் பயப்படாமல் செயல்படுவதும் நம் கையில் இருக்கிறது. வரலாற்றில் ஏற்பட்ட ஒவ்வொரு மகத்தான பாய்ச்சலும் எண்ணற்ற சந்தேகங்கள், எண்ணற்ற இடறல்கள் மற்றும் கைவிடாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணற்ற முடிவுகளுக்கு பின்னரே நடந்தன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே சக்தி, அதே மீள்திறன் உங்களிடமும் உள்ளது. இந்த வார்த்தைகளை வெறும் காதுகளால் கேட்காதீர்கள். அவற்றை உள்வாங்குங்கள், அவற்றின்படி வாழுங்கள். இந்த வீடியோவை தங்கள் சொந்த அச்சங்களுடன் போராடும் ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தைரியத்தின் சங்கிலியை உருவாக்குவோம். தோல்வி பயத்தை எதிர்த்து போராட இன்றே நீங்கள் எடுக்கப் போகும் துணிச்சலான முதல் படி என்ன என்று கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்று மேலும் பல சக்தி வாய்ந்த சிந்தனைகளை தொடர்ந்து பெற விரும்பினால் நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.